அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு 100 அடிப்படை கேள்விகள் மற்றும் பதில்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா அந்த குழந்தைங்களுக்கு இது நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா போதும், கண்டிப்பாக அவங்க வளர வளர they can pick up a lot, நிறைய பிக்கப் பண்ணிக்குவாங்க. நிறைய அவங்களால சொந்தமாக English பேசவும் முடியும். ஸோ குழந்தைங்க இருந்தாவே கண்டிப்பாக இதை நீங்கள் பார்க்கணும். இல்லைன்னா குழந்தைங்கிட்ட ஃபோனை கொடுத்து அதை இந்த வீடியோவை கண்டிப்பாக பார்க்க வைங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். ஸோ என்னென்ன அந்த 100 முக்கியமான கேள்விகள், அடிப்படை கேள்விகள் என்றதை வாங்க பார்க்கலாம். யார்கிட்டயாவது நம்ம வந்து உங்கள் பேர் என்னன்னு கேட்குறதுக்கு what is your name, what is your name அப்படின்னு கேட்போம். அதே may I know your name அப்படின்னு கூட கேட்கலாம். May I know your name. அடுத்தது என்னுடைய பேர் கார்த்திக் அப்படின்னு பதில் சொல்கிறதுக்கு my name is Karthik, இல்லைனா I am Karthik. உனக்கு வயசு எத்தனை ஆகுதுன்னு கேட்குறதுக்கு how old are you, how old are you. எனக்கு 5 வயசு ஆகுதுன்னு சொல்கிறதுக்கு I am 5 years old, I am 5 years old. நீங்கள் எங்கே இருக்கீங்க, எங்கே வாழ்கிறீங்க அப்படின்னு கேட்குறதுக்கு where do you live, where do you live. நான் சென்னையில் வசிக்கிறேன், இல்லைனா தர்மபுரியில் வசிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு I live in Chennai, இல்லைனா I live in Dharmapuri அப்படின்னு நம்ம சொல்லலாம். I live in Chennai. அடுத்தது உங்கள் அப்பாவுடைய பேர் என்னன்னு கேட்குறதுக்கு what is your father's name, what is your father's name. எங்கள் அப்பாவுடைய பேர் கந்தசாமி அப்படின்னு சொல்கிறதுக்கு my father's name is Kandasamy, my father's name is Kandasamy அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி உங்கள் அம்மாவுடைய பேர் என்னன்னு கேட்குறதுக்கு what is your mother's name, what is your mother's name. என்னுடைய அம்மாவுடைய பேர் லக்ஷ்மி அப்படின்னு சொல்கிறதுக்கு my mother's name is Lakshmi, my mother's name is Lakshmi. அடுத்தது நீ மகிழ்ச்சியாக தானே இருக்க அப்படின்னு கேட்குறதுக்கு are you happy, are you happy. நான் மகிழ்ச்சியாக தான் இருக்கேன். Yes I am happy, yes I am happy. அதே மாதிரி உங்களுக்கு ஐஸ்கிரீம் பிடிக்குமா அப்படின்னு கேட்குறதுக்கு do you like ice cream, do you like ice cream. எனக்கு ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிக்கும். Yes I like ice cream, yes I like ice cream. அதே மாதிரி உன்னால் சைக்கிள் ஓட்ட முடியுமா? Can you ride a bicycle, can you ride a bicycle. என்னால் முடியும். Yes I can. முடியும் அப்படின்னு சொல்கிறதுக்கு yes I can. இது உன்னுடைய புத்தகமா? Is this your book, is this your book. இது உன்னுடைய புத்தகமான்னு கேட்குறதுக்கு is this your book. இது என்னுடைய புத்தகம் தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு yes this is my book, yes this is my book. உங்ககிட்ட ஏதாவது பெட் அனிமல் இருக்கா அப்படின்னு நம்ம கேட்குறோம் இல்லைங்களா? Do you have a pet, do you have a pet. இல்லை இல்லை என்கிட்ட பெட் அனிமல்லாம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு no I don't have a pet, no I don't have a pet. அது காலையில் எழுந்திரிச்சு என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்குறோம் இல்லைங்களா? What do you do in the morning, what do you do in the morning. நான் பல்லு விளக்கிட்டு குளிப்பேன், அவ்வளோதான் சொல்லுவாங்க. படிப்பேன் அப்படின்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. நான் பல்லு விளக்கிட்டு குளிப்பேன். I brush my teeth and take a bath, I brush my teeth and take a bath. அதே மாதிரி காலையில் சாப்பாடு பிரேக்ஃபாஸ்ட் என்ன சாப்பிடுவேன் அப்படின்னு கேட்குறாங்க. What do you eat for breakfast, what do you eat for breakfast. நான் இட்லி மற்றும் தோசை தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு I eat idli and dosa, I eat idli and dosa.
நீ டெய்லியுமே ஸ்கூல் போயிட்டுருக்கியா? டெய்லியுமே ஸ்கூல் போயிட்டுருக்கியா? Do you go to school every day? Do you go to school every day? டெய்லியுமே நான் ஸ்கூல் போயிட்டு தான் இருக்கேன். Yes, I go to school every day. Yes, I go to school every day. உனக்கு பிடிச்ச பாடம் என்ன? சப்ஜெக்ட் என்ன? உனக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் என்ன? What is your favourite subject? What is your favourite subject? எனக்கு பிடிச்ச பாடம் English. So my favourite subject is English. My favourite subject is English. நீ ஈவினிங் டைம் என்ன பண்ணுவ? இப்போ காலையில் டைம் என்ன பண்ணுறேன்னு கேட்குறதுக்கு what do you do in the morning? அதே ஈவினிங் டைம் என்ன பண்ணுவேன்னு கேட்குறதுக்கு what do you do in the evening? அதே நான் வந்து நண்பர்களோட விளையாடுவேன். I play with my friends. I play with my friends அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது, உனக்கு எத்தனை பிரதர்ஸ் இருக்காங்க? உனக்கு கூட பிறந்தவங்க எத்தனை சகோதரர்கள் அப்படின்னு கேட்குறோம் இல்லைங்களா? How many brothers do you have? How many brothers do you have? எனக்கு ஒரே ஒரு பிரதர் தான் இருக்கான். I have one brother. I have one brother. அதே மாதிரி உனக்கு எத்தனை சிஸ்டர்ஸ் இருக்காங்கன்னு கேட்குறதுக்கு how many sisters do you have? How many sisters do you have? எனக்கு ஒரே ஒரு சிஸ்டர் தான் இருக்காங்க. I have one sister. I have one sister. உங்கள் வீட்டில் யார் சமைப்பாங்க? உங்கள் வீட்டில் யார் சமைப்பாங்க? Who cooks food in your home? Who cooks food in your home? எங்கள் அம்மா தான் எங்கள் வீட்டில் சமைப்பாங்க. My mother cooks food. My mother cooks food. அதே உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு வீட்டு பாடம் பண்ணுறதுக்கு யார் ஹெல்ப் பண்ணுவாங்க? வீட்டில் ஹோம்ஒர்க் பண்ணுறதுக்கு யார் ஹெல்ப் பண்ணுவாங்க? Who helps you with your homework? Who helps you with your homework? எங்கள் அப்பா தான் ஹெல்ப் பண்ணுவார். My father helps me. My father helps me. நீ உன் குடும்பம் உனக்கு பிடிக்குமா? உன் குடும்பத்தை நேசிக்கிறியா அப்படின்னு கேட்குறதுக்கு do you love your family? Do you love your family? கண்டிப்பாக என்னுடைய குடும்பத்தை நான் ரொம்ப லவ் பண்ணுறேன். Yes, I love my family. Yes, I love my family. உனக்கு பிடிச்ச நிறம் என்ன? What is your favourite colour? What is your favourite subject அப்படின்னு கேட்டோம் இல்லைங்களா? ஸோ அதே லாஜிக்கில் what is your favourite colour? எனக்கு பிடிச்ச நிறம் நீலம். My favourite colour is blue. My favourite colour is blue. அதே what is your favourite food? What is your favourite food? உனக்கு பிடிச்ச உணவு என்னன்னு கேட்டதுக்கு அதுக்கு எனக்கு பிடிச்ச உணவு biryani. My favourite food is biryani. My favourite food is biryani. உனக்கு பிடிச்ச விளையாட்டு என்ன? What is your favourite game? What is your favourite game? எனக்கு பிடிச்ச விளையாட்டு cricket. My favourite game is cricket. My favourite game is cricket. அதே மாதிரி உனக்கு பிடிச்ச அனிமல் என்ன? Which animal do you like the most? Which animal do you like the most? எனக்கு பிடிச்சது நாய் தான். I like dogs. I like dogs. எந்த கார்ட்டூன் உனக்கு ரொம்ப பிடிக்கும்? Which cartoon do you like? எனக்கு வந்து டாம் அண்ட் ஜெரி ரொம்ப பிடிக்கும். I like Tom and Jerry. I like Tom and Jerry. அதாவது நம்ம வானத்துடைய கலர் என்ன? மேலே மேகம் இருக்குது இல்லைங்களா? அந்த வானத்துடைய கலர் என்ன? What is the colour of the sky? What is the colour of the sky? வானம் வந்து பார்த்தீங்கன்னா நீல நிறமாக இருக்கும். The sky is blue. The sky is blue.
ஒரு வாரத்துக்கு எத்தனை நாட்கள்? How many days are there in a week? How many days are there in a week? வாரத்துக்கு 7 நாட்கள். There are 7 days. There are 7 days. அதே மாதிரி ஒரு வருஷத்தில் எத்தனை மாதம் இருக்கும்? How many months are there in a year? How many months are there in a year? வருஷத்தில் 12 மாதங்கள் இருக்கும். There are 12 months. There are 12 months. உனக்கு வந்து எந்த திருவிழா, எந்த ஃபெஸ்டிவல் ரொம்ப பிடிக்கும்? Which festival do you like? Which festival do you, பாருங்கள், which food do you like இல்லைனா which festival do you like. இந்த சப்ஸ்டியூட் நிறைய குழந்தைங்கிட்ட நம்ம சொல்லும் போது they can pick up many words அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். எந்த திருவிழா உனக்கு ரொம்ப பிடிக்கும்? எனக்கு வந்து தீபாவளி ரொம்ப பிடிக்கும். I like Diwali. I like Diwali. உனக்கு சாக்லேட் பிடிக்குமா? Do you like chocolates? Do you like chocolates? எனக்கு சாக்லேட் ரொம்ப பிடிக்கும். Yes, I love chocolates. Yes, I love chocolates. நீ எங்கே படிக்கிற, எந்த ஸ்கூலில் படிக்கிற? Where do you study? Where do you study? நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு XYZ ஸ்கூலில் படிக்கிறேன். I study at XYZ school. அங்கே XYZல நம்ம ஸ்கூல் பேர் போட்டுக்கலாம். I study at government high school அப்படின்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். Who is your class teacher? Who is your class teacher? உங்களுடைய வகுப்பாசிரியர் யார்? என்னுடைய வகுப்பாசிரியர் திருமதி பிரியா. My class teacher is Mrs Priya. My class teacher is Mrs Priya. உனக்கு வந்து உங்கள் ஸ்கூல் பிடிக்குமா? பாருங்கள், do you love your family அப்படின்னு நம்ம கேட்டோம் இல்லைங்களா? ஸோ அதே லாஜிக் தான். Do you like your school? Do you like your school? எனக்கு எங்கள் ஸ்கூல் ரொம்ப பிடிக்கும். Yes, I love my school. Yes, I love my school. அதாவது நீ ஸ்கூல் போகும்போது என்ன எடுத்துகிட்டு போவ? நீ ஸ்கூல் போகும்போது என்ன எடுத்துகிட்டு போவ? What do you take to school? What do you take to school? நான் ஸ்கூல் போகும்போது books, lunch box, water bottle இதெல்லாம் கொண்டு போவேன். I take my books, lunch box and water bottle. I take my lunch இல்லை I take my books, lunch box and water bottle. அதே மாதிரி உன்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் யார்? Who is your best friend? Who is your best friend அப்படின்னு கேட்குறோம். என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் யாருன்னா அனு அப்படின்னு சொல்லுவாங்க. My best friend is Anu. My best friend is Anu. உனக்கு ரொம்ப பிடிச்ச பாடம் என்ன அப்படின்னு கேட்குறோம் இல்லைங்களா? Which subject do you like the most? What is your favourite subject வேறு, which subject do you like the most அப்படின்னு கேட்குறது வேறு. எனக்கு வந்து மேக்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். I like maths the most. I like the maths the most. அதே மாதிரி நீ எப்படி ஸ்கூல் போவ? How do you go to school? How do you go to school? நான் வந்து பஸ்ஸில் தான் போகிறேன். I go to school by bus. I go to school by bus. அதே மாதிரி நீ வந்து உங்கள் ஸ்கூல் டைம் என்ன, எப்போ ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகும்? What time does your school start? What time does your school start? எங்கள் ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 8 மணிக்கு ஆரம்பிக்கும். My school starts at 8 AM. My school starts at 8 AM. உனக்கு வந்து ட்ராயிங் பண்ண பிடிக்குமா? Do you like drawing? Do you like drawing? Yes, I love drawing. Yes, I love drawing. எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அடுத்தது, மதியம் பிரேக் டைம் என்ன பண்ணுவேன்? What do you do during the lunch break? What do you do during the lunch break? நான் வந்து சாப்பிட்டுட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாடிட்டு இருப்பேன். I eat my lunch and play with my friends. I eat my lunch and play with my friends. உங்கள் வீட்டில் எத்தனை ரூம் இருக்குது? How many rooms are there in your house? How many rooms are there in your house? எங்கள் வீட்டில் 4 ரூம் இருக்குது. There are 4 rooms. There are 4 rooms. அதே மாதிரி உங்கள் வீட்டில் தோட்டம் இருக்கா? Do you have a garden at home? Do you have a garden at home? எங்கள் வீட்டில் ஒரு சின்ன கார்டன் இருக்குது. Yes, we have a small garden. Yes, we have a small garden. நீ எங்கே தூங்குவ? Where do you sleep? Where do you sleep? நான் என் பெட்ரூமில் தான் தூங்குவேன். ஏன்னா நிறைய பேர் ஹால்லலாம் தூங்குவாங்க. ஸோ எங்கே தூங்குவேன்? நான் பெட்ரூமில் தான் தூங்குவேன். I sleep in my bedroom. I sleep in my bedroom. Who cleans your house? உங்கள் வீட்டை யார் சுத்தம் பண்ணுவாங்கன்னு கேட்குறாங்க. Who cleans your house? Maximum வந்து பார்த்தீங்கன்னா my mother cleans my house. அதாவது எங்கள் வீட்டை வந்து எங்கள் அம்மா தான் சுத்தம் பண்ணுவாங்க. எங்கள் அம்மா தான் சுத்தம் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். உங்கள் வீட்டில் டிவி இருக்கா? Do you have a television at home? Do you have a television at home? எங்கள் வீட்டில் டிவி இருக்குது. ஏன்னா டிவி இல்லாத வீடே இப்போ இல்லை. Yes, we have a television. Yes, we have a television. Maximum நான் வந்து இந்த டெலிவிஷன், டெலிவிஷன், அதே மாதிரி எலிஃபெண்ட்டு, எலஃபெண்ட் அப்படின்னு தான் படிச்சுட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் எதுவும் கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, அதாவது புல் இருக்கு இல்லைங்களா, புல்லுடைய கலர் என்னன்னு கேட்குறதுக்கு what is the colour of the grass? புல் வந்து பார்த்தீங்கன்னா பச்சையாக இருக்குது. The grass is green. The grass is green. அடுத்தது சூரியனுடைய நிறம் என்ன? What is the colour of the sun? What is the colour of the sun? சூரியன் மஞ்சளாக இருக்குது. The sun is yellow. The sun is yellow. உனக்கு மழை பிடிக்குமா? Do you like rain? Do you like rain? எனக்கு மழை ரொம்ப பிடிக்கும். Yes, I love rain. Yes, I love rain. அடுத்தது பறவைகள் வந்து எங்கே வாழும்? Where do birds live? Where do birds live? பறவைகள் வந்து கூண்டுகளில் தான் வாழும். Birds live in nest. Birds live in nest. எது மிகப்பெரிய மிருகம்? Which is the biggest animal? Which is the biggest animal? யானை தான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மிருகம். The elephant is the biggest animal. The elephant is the biggest animal. ஆக்சுவலாக டைம் இதுவே 11.5 நிமிஷம் ஆயிடுச்சு. மீதி இருக்கிற 50 கேள்விகளை நம்ம அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், வீட்டில் இருக்கிற குழந்தைங்கிட்ட அதிகமாக இந்த வீடியோவை போட்டு காட்டுங்க. Thank you for வாட்சிங். Thank you.